வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த திருச்செந்தூர் கந்தன் இந்த பௌர்ணமி நாளில் உன்னோடு பேச நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். என்னை ஒரு முறை தொட்டு உள்ளே அழைத்து இந்த கந்தன் சொல்ல வந்த வார்த்தைகளை என்னவென்று கேட்பாயா? பௌர்ணமி நாளில் நான் உன் முன்னால் நிற்கும் இந்த தருணம் உன் வாழ்க்கையின் ஒரு அதிர்ஷ்டத்தை உனக்கு காண்பித்து கொடுக்க வேண்டிய தருணம். நீ இழந்தது எல்லாமும் மீட்டெடுக்க வேண்டிய தருணம். கந்தன் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. உனக்கான மாற்றங்களும் உனக்கான தருணங்களும் நிச்சயமாக உன்னை மாற்றட்டும். எந்த இடத்திலும் உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகள் ஒவ்வொன்றும் உனக்கே என்று நிலைக்கட்டும். இத்தனை காலம் நீ பட்ட வேதனைகள் அத்தனையிலும் இந்த கந்தனின் பார்வைப்பட்டு பொடியாகி போகட்டும். எல்லாமும் உனக்கு நல்லதை நடத்தும் காலம். இனி இந்த சந்தர்ப்பங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு பேரதிசயத்தை நிகழ்த்தக்கூடிய காலம். எந்த நொடி என்ன நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதும் இனி உனக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்க வேண்டிய நேரம் அல்லவா? எல்லாமுமாக நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ விரும்பியதை நிச்சயமாக நல்லபடியாக பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. மனமகிழ்ச்சியோடு நாம் எதையுமே யோசிக்கின்ற தருணம். இனி உனக்கு இந்த கந்தனின் பார்வை உன் மீது விழுந்ததை நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். அப்பன் உன் மீது கொண்ட அன்பும் உன் மீது கொண்ட நம்பிக்கையும் உனக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கந்தனின் வேலும் மயிலும் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி கொண்டே இருக்கின்றது. இதன் முடிவானது உன் வாழ்க்கையை எப்பொழுது தேடி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. கந்தனிருந்து உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையிலும் உனக்கான நிகழ்வுகளை எல்லாம் நான் நடத்தி கொடுக்க வேண்டி வருகிறேன் என்பதனை நீ மறக்காதே. உனக்கு என்னவாகும் என்ற சிந்தனைகளை எல்லாம் நினைத்து கலங்காதே. இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை யோசித்து என் பிள்ளை பெருமகிழ்ச்சியோடு இரு. நம்பிக்கை என்ற ஒன்று உனக்கு வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும் அல்லவா? நல்ல நேரம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையின் அடுத்த நிகழ்வுகளை உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் அல்லவா? இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் எண்ணி நீ கலங்கியது போதும். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் எல்லாமும் உனக்கு சரியாக நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். கந்தனின் அருளாசிகளோடு உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே.
இன்றோடு உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உனக்கு மிகப்பெரிய வெற்றிகள் தொடர்ச்சியாக கிடைக்கத்தான் போகின்றது. உன் மனது யோசிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னுடையதாக மாறத்தான் போகின்றது. இனி எல்லாமும் உனக்கு கொடுக்க வேண்டிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் நடத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கு விரும்பியபடி எல்லாமும் சரியாக நடக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். எந்த நாட்கள் நமக்கு என்னவாகும் என்பது எல்லாம் ஒருபுறம் இருக்க, இனி எல்லாமும் நமக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பது உன் வசமாக நிற்கட்டும். கலங்காமல் நின்று தயங்காமல் நின்று உன் வெற்றிக்கு கந்தன் சொல்கின்ற வாக்குறுதிகளை எல்லாம் உன் மனதில் கொண்டு நீ நல்லபடியாக முன்னேறிக் கொண்டே இருந்தால் அது போதும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதுதான் உண்மை. இனிமேல் நாம் எதை தொலைத்தோம் எதை இழந்தோம் என்று எல்லாம் எண்ணி வருந்தி கொண்டிருப்பதை விட நாம் தொலைத்ததும் இழந்ததும் நம் வசமாகி விட்டது என்பதனை நீ நினைத்து நிச்சயமாக சந்தோஷம் அடைந்தால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றிகள் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் உன்னுடைய மாற்றங்கள் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும். என் குழந்தையே, இனி என்னவாகும் என்றாலும் ஏதுவாகும் என்றாலும் இந்த தருணங்களை எல்லாம் மகிழ்ச்சியோடு நீ அனுபவிக்கக்கூடிய நிகழ்ச்சி உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. கந்தனிருந்து உனக்கு என்ன சொன்னாலும் அப்பன் முருகன் நான் இருந்து உன் வாழ்க்கையில் எதை நடத்தினாலும் அதற்கு ஒரு காரணம் உண்டு என்பதனை மறந்து விடாதே. அதற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. அப்பன் முருகனினுடைய ஆசிகள் உன் வாழ்க்கையை அழகாக மாற்றும் என்பதனை மறக்காதே. என் பிள்ளையே, திருச்செந்தூர் கந்தன் உன்னை தேடி வரும் நேரம் உன் வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை உனக்கு நிகழ்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த கந்தன் முன்னின்று உனக்கு எல்லாவற்றையும் உடனிருந்து சரி செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் என்ன சொன்னாலும் யார் எதை நடத்தினாலும் அதிலிருந்து உனக்கு கிடைப்பது எல்லாமும் உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, விடியும் பொழுது ஏன் விடுகிறது என்று நினைக்காமல் இந்த பொழுது நமக்காக விடிந்திருக்கின்றது. நாம் எடுக்கின்ற எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்க நமக்கு இந்த நாள் உறுதுணையாக இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொண்டால் அது போதும். அதற்கு ஏற்றது போல ஒவ்வொரு வெற்றியையும் நீ தொடர்ந்து நின்றால் அது போதும். உன்னை என்னாலும் நான் உனக்கே உனக்கென கொடுக்கக்கூடிய விஷயங்களில் பெருமகிழ்ச்சியை உனக்கு கொண்டு வந்து கொடுக்க நிற்கும் இந்த மாற்றத்தை நீ தொலைத்து விடாதே. எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு உறுதியான நம்பிக்கையை தர தயாராக இருக்கின்றது. அதை பெற்றுக்கொள்ள நீயும் தயாராக இருந்து விட்டால் போதும். வேறெதை எண்ணியும் என் குழந்தை நீ வருந்த மாட்டாய் என்பதுதான் உண்மை. கந்தனிருந்து உனக்கு இதுவரையிலும் சொல்லித்தந்த பாடங்கள் இனி எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அதிசயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிகழ்த்தும் என்பதுதான் உண்மை. வெற்றி என்ற ஒன்று உனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்க வேண்டும். வெற்றி என்ற ஒன்று உனக்கு எப்பொழுதும் நிறைவானதாக இருக்கும். உன்னுடைய மாற்றங்கள் உனக்கு எப்பொழுதுமே பேரதிசயத்தை நிகழ்த்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நீ கடந்து வந்த கஷ்டங்களை எல்லாம் நினைத்து வருந்தாதே. இனி நடக்கக்கூடிய சந்தோஷத்தை உன் கண் முன்னால் கொண்டு வா. உன் எண்ணங்கள் எதுவோ அதுவே உன் வாழ்க்கையாக மாறும். நீ எதை பற்றி யோசிக்கிறாயோ அதுவே உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உனக்கு நடத்தி கொடுக்கும். இனி நடப்பது ஒவ்வொன்றிலும் நீ அதிசயங்களை காண்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் என் குழந்தை நீ பேரானந்தமடைவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இத்தனை காலமும் உனக்கு தொடர்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களும் உன் மனதிலிருந்து நீங்காத வடுக்களாக மாறி இருக்கின்றது. இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கு பேரானந்தத்தை நிச்சயமாக கொடுக்கும். கந்தனின் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்குள் ஏற்படுகின்ற தைரியம், கந்தனின் நாமத்தை உச்சரிக்கும் பொழுது உனக்குள் தோன்றுகின்ற அந்த எண்ணங்கள் என்று ஒவ்வொன்றுமே உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்துகிறது என்பதனை நீ தெளிவுபடுத்த வேண்டும். எத்தனையோ விஷயங்கள் உனக்குள் இருக்கும் நேரம் இனி உன்னை சுற்றிலும் நடக்கக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் சரியாக நீ புரிந்து கொண்டால் அது போதும் என்பதனை உணர்ந்து விட்டாலே உனக்கு நல்லது நடக்கும். கந்தன் நின்று ஒரு மாற்றத்தை உனக்கு தருகிறேன் என்றால், அப்பன் நின்று ஒரு வெற்றியை உனக்கு கொடுக்கிறேன் என்றால், இனிமேல் அது உனக்கு நிரந்தரமான வெற்றி. இதை உன்னிடத்திலிருந்து யாரும் பறிக்க முடியாது. பௌர்ணமி நாளில் உன் வாழ்க்கையின் வெளிச்சத்தை உனக்கு நான் காண்பிக்கின்றேன். இன்று நிச்சயமாக உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போவதை என் பிள்ளை கவனமாக நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. வெற்றி என்ற ஒன்று உனக்கு நிரந்தரமானதாகவும் நிலையானதாகவும் இருக்க வேண்டிய நேரம் இனி அத்தனையும் உன்னை தேடி வந்து உனக்குள் பேரதிசயங்களை நிகழ்த்தும் என்பதனை மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களும் உனக்குள் நின்று உன் வெற்றியை உறுதி செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் காலம் உனக்கான நேரம். இனி உன் வாழ்க்கையின் அதிசயங்களை நிகழ்த்தக்கூடிய நேரம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதும் போல எதையும் தாண்டி என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நம்பிக்கையை நிச்சயமாக நீ பெற்றிடுவாய் என்பதனை மறந்து விடாதே.
இப்பொழுது உனக்கு என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் சரியானதாக இல்லையோ, இப்பொழுது எந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு சரியான புரிதலில் இல்லையோ, அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியான மாறுதல்களை கொடுக்க போகின்றது. அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியான வெற்றியை கொடுக்க போகின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் நமக்கான வெற்றிக்கு நாம் உதவி செய்தது போல, முயற்சி செய்தது போல இனி எப்பொழுதும் நீ உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை தவற விட்டு விடாதே. என்னாலும் கந்தனின் அருளாசிகள் உனக்கு கிடைப்பது போல நீயும் கந்தனின் மீது நம்பிக்கை கொண்டு என்னை தேடி வந்து விட்டால் அது போதும். என்னை தேடி வர வேண்டும் என்றால் நீ நினைத்தால் மட்டும் நடக்காது. இந்த கந்தன் அதற்கான ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுக்க வேண்டும். அந்த ஆசிகள் இருந்தாலே நீ என்னை தேடி வந்து விடுவாய். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.